தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? ரோமர் எட்டு முப்பத்தி ஒன்று. கடவுள் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராக இருப்பவர் யார்? ரோமையர் எட்டு முப்பத்தி ஒன்று. In view of all this, what can we say? If God is for us, who can be against us? Romans chapter eight verse thirty-one. கிறிஸ்து வந்தால் வரட்டும், அதற்கும் எனக்கும் என்ன என்று அலுத்துக் கொண்டார் ஒருவர். யார் வந்தாலும் தனது துயருக்கு முடிவிராது என்பது அவருடைய ஆதங்கம். தேவன் மனிதனை படைத்தது அவன் என்றும் தம்முடன் வாழ வேண்டும் என்பதற்காகவே. ஆகவேதான் அவன் பாவத்தில் விழுந்தபோதும் அவனை மீட்கும்படிக்கு தாமே மனிதனானார். மீட்கப்பட்ட தமது பிள்ளைகளை தம்மிடம் சேர்க்கும்படிக்கு மீண்டும் கிறிஸ்து வரும்போது தேவனுடைய அனாதி நோக்கம் அங்கேதான் நிறைவு பெறுகிறது. கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை பலருக்கு பயங்கரமாயிருந்தாலும் கர்த்தரை நேசிக்கும் பிள்ளைகளுக்கு அது மகிழ்ச்சியின் நாள். நோய், துன்பம், பாவத்துடனான ஆவிக்குரிய போராட்டங்கள், குடும்ப பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், பொருளாதார கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் என்று இந்த உலக வாழ்வில் நாம் சந்திக்கிறோம். இது யதார்த்தம். இவை யாவும் இந்த உலக வாழ்வோடு தொலைந்துவிடும். இவற்றை வெற்றி காணும் கிருபை நமக்கு உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்து ஜெயம் பெற்ற பிள்ளைகள் கிறிஸ்துவின் அந்த நாளில் அவருடன் சேர்ந்திருப்போம். மகிமையில் இயேசுவை தரிசிக்கும் நேரத்தில் அந்த நாள் நல்ல நாள், பாக்கிய நாள் என்று நாம் பாடி களி கூறலாம். அத்துடன் நமது கிரியைகளுக்கு ஏற்ற பலனும் அவருடன் கூடவே வரும். ஆண்டவரை முகமுகமாய் சந்திக்க போகும் அந்த நாள் மெய்யாகவே நமக்கு பாக்கிய நாள்தான். ஆனால் ஆண்டவரை முகமுகமாய் சந்திக்க நமக்கு தைரியம் உண்டா? உலக சோதனைகளில் வழிவிலகி போகாது வேதனையிலும் ஆண்டவரை பற்றி கொண்டிருப்பேனா என்று நம்மை நாமே கேட்டு பார்ப்போம். அன்பானவர்களே, இவ்வுலக பாடுகள் எதுவுமே தேவ பிள்ளைகளுக்கு வீண் அல்ல. சகலத்தையும் தேவன் தாமே நமது நன்மைக்கு ஏற்றபடி மாற்றி போடுவார். ஒவ்வொரு துன்பத்தினூடாகவும் நாம் ஆண்டவரை அவரது மகிமையின் சாயலை தரித்து கொள்ளும் பெரும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம்.
அந்த பாக்கியத்துடன் ஒப்பிடும்போது இவ்வுலக பாடுகள் தூசி அல்லவா? எனவே அவரது வருகையில் நம்முடைய துக்கங்களுக்கு முடிவு உண்டு என்பதை உணர்ந்தவர்களாக இன்றைய கவலைகளை தேவ பாதத்தில் விட்டெறிந்து விடுவோம். தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாயிருப்பவன் யார்? ஜெபம். இரக்கத்தின் தேவனே, இவ்வுலக வாழ்வில் நாங்கள் அனுபவிக்கும் பாடுகளுக்கு அப்பால் எங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிற பாக்கியத்தை எண்ணி உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.